அடுத்தபடியாக நம்முடைய கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் செம்மகிடேஸ்வரன் அவர்கள் கருத்துரை வழங்குவார்.
அறம் காக்கும் தெய்வமாக எமை ஆளும் பேரரசரையும் அவருடைய மறு உருவமாக இருந்து எங்கள் எல்லோரையும் அறம் சார்ந்து வழிநடத்தி எல்லோரும் எல்லாமும் பெற ஓய்வின்றி உழைத்து வரும் எல்லோருக்குமான சமநீதி போராளி தமிழர் தேசம் கட்சியுடைய நிறுவன தலைவர் அவர்களையும் வணங்கி, இந்த மாபெரும் கோரிக்கை விளக்க பொதுக்கூட்டத்திற்கான தேவை எதனால் வந்தது என்பதை அன்பார்ந்த பாளையம் பெரியவர்கள் தெரி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமானது. ஒரு தாழ கிடப்பாரை தற்காத்துக் கொள்வதே அறம் என்பார்கள். கீழே உள்ளவங்களை மேல தூக்கி விடுவதுதான் அறம் என்பார்கள். ரொம்ப அதிகமாலாம் இல்ல. இந்த பாளையம் பேரூராட்சியில ஒரு குறிப்பிட்ட மூன்று கிராமங்களில் அதிகபட்சமாக நூற்று ஐம்பது முதல் இருநூறு வீடுகளுக்குள்ளாகத்தான் இந்த சமுதாய மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை தரம், வாழ்வியல், பொருளாதாரம், அவர்கள் சந்தித்து வரும் மின்னல்கள், அடிப்படை பிரச்சனைகள், அடிப்படை வசதிகள் இல்லாதது என அத்தனையும் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் பின்னோக்கி தள்ளி பின்னோக்கி தள்ளி இருக்கிறது இந்த பாளையம் பேரூராட்சி நிர்வாகம். உங்கள் எல்லோருக்கும் ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்கோம். அதுல இந்த குறிப்பிட்ட இந்த முத்தம்பட்டி, அந்த முத்தம்பட்டிக்காக முத்தம்பட்டியின் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டி கிட்டத்தட்ட சரியாக ஒரு ஏழு எட்டு நாட்களுக்கு முன்பாக மக்களை திரட்டி கொண்டு பாளையம் பேரூராட்சி அலுவலகத்தில் முறையாக மனு அளித்தோம். இதற்கு முன்பாக பல முறை மனு அளித்துள்ளார்கள் இந்த முத்தம்பட்டி கிராம மக்கள். மாநில அமைப்பு செயலராக என்னுடைய லெட்டர் பேர்லையும் ஒரு மனு கொடுத்திருந்தோம். இன்று வரை அதற்கான இசைவு என்பது இந்த பாளையம் பேரூராட்சி நிர்வாகத்தில் இல்லவே இல்லை. எண்ணி பாருங்கள் பெரியவர்களே, அந்த நோட்டீஸ்ல முத்தம்பட்டி என்கிற ஒரு கிராமத்தை குறித்து இன்று இந்த நிர்வாகம் சொல்றது நிதி இல்ல, நிதி வரட்டும், நிதி வரட்டும் செய்து கொடுக்கிறோம் அப்படின்னு அடிப்படை வசதிகளுக்கு காரணம் சொல்றாங்க. அதே போல அங்கு குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு வீட்டு மனை பட்டா இல்ல. இத்தனை வருட இந்த சுதந்திர இந்தியாவில் இந்த பாளையம் பேரூராட்சியில் நகர்ப்புறத்தை ஒட்டியுள்ள இந்த முத்தம்பட்டி கிராம மக்களுக்கு இன்னும் குடியிருப்பு அங்கீகாரத்திற்கென வீட்டு மனை பட்டா வழங்கப்படவில்லை. இதையெல்லாம் நாங்க சொல்லி அவங்கள்ட்ட சொல்லும் போது முன்னாடி நம்மளுடைய பொதுமக்கள் சொல்லுகிற பொழுது நிதி இல்லை, நிதி வந்தது செய்து தரும் என்று சொல்கிறார்கள். இங்கு உங்களுக்கு ஒரு ஆதாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆதாரத்தை நீங்கள் ஏதோ நாங்கள் சும்மா ஒத்தையாரட்டையா போட்டு எழுதிருக்கோம்னு நினைக்க வேண்டாம். அரசு முத்திரையோட அரசு அதிகாரி வழங்கிய ஆதாரம் அது.
ஒரு சாம்பிளுக்கு தான் போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிதி ஆண்டுல மட்டும் இருபத்தி எட்டு, அதாவது ஒரு தலைப்பு, நிறைய தலைப்புகள் இருக்கும். அதுல அடிகுழாய் அடிகுழாய் பழுது பார்த்தது, அடி மின் மோட்டார் பழுது பார்த்தது, முட்புதர் அகற்றியது, மூணு மட்டும்தான் எடுத்திருக்கோம். இந்த மூணு தலைப்புலயே இந்த முத்தம்பட்டிக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு முறை போலியாக கணக்கெழுதி பில் எழுதியிருக்காங்க. இந்த முத்தம்பட்டி கிராமத்திற்கு மட்டும் நீங்க ஏன் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எடுத்திருக்கோம், அதற்கு பின்னாடி உள்ள வருஷங்களை எடுத்திருக்கோம். அதை விட ஐந்து மடங்கு ஆறு மடங்கு அதிகமாக இருக்கிறது பெரியவர்களே. அந்த வருஷத்தை விட அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்று இந்த பேரூராட்சி மன்றம் அமைந்த பிறகு, அன்னைக்கு பேரூராட்சி மன்றம்ல ஸ்பெஷல் ஆபீசர் பீரியட் இருந்தது. இன்னைக்கு பேரூராட்சி தலைவர், பேரூராட்சி கவுன்சிலர்னு ஒரு மன்றம் இருக்கிறது. அவர்கள் எல்லோருக்கும் இந்த முறைகேடுகள் தெரியுமா என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனா அவர்கள் பொறுப்பு காரணம், அவர்கள் அன்று அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஐந்து மடங்கு ஆறு மடங்கு, நீங்க இதுல இருபத்தி எட்டு தான் இருக்கும் அந்த நோட்டீஸ்ல, ஆனா இதை விட ஐந்து மடங்கு ஆறு மடங்கு அதிகமாக இருக்கு. இவ்வளவு ஊழல், இவ்வளவு முறைகேடுகள் நீங்க என்ன பாருங்க. ஒரு முத்தம்பட்டி என்பது பாளையம் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய முப்பத்தாறு முப்பத்தி ஏழு கிராமங்களில் வெறும் ஒரு கிராமம். அந்த ஒரு கிராமத்திற்கு மட்டுமே இந்த அதிகாரிகள் செய்யாத ஒரு விஷயத்தை செய்ததாக கணக்கு காட்டி இத்தனை முறை போலியாக, அதுல பில்லு நம்பர் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. வாக்கோசி எண், வங்கி கொடுப்பு சீட்டு என்பாங்க, பேங்க்ல பில் எடுத்ததுக்கான அத்தாட்சி என்னது, அந்த நம்பர்ல தான் அந்த அமௌண்ட் எடுத்திருப்பாங்க. எட்டாயிரத்தி எட்நூறு, எட்டாயிரத்தி தொள்ளாயிரம், எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, இத்தனை முறை பண்ணிருக்காங்க. இப்ப போய் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு முறைக்கு மேலாக முத்தம்பட்டி என்கிற ஒரு கிராமம் கணக்குல இருக்கும். ஆனா முத்தம்பட்டிக்கு எதுவுமே செய்யல, நீதி இல்லைன்னு சொல்றாங்கல்ல. கிட்டத்தட்ட ஒரே ஒரு கிராமத்திற்கு மட்டும் நான் சொல்றது, இதுல இருக்க அந்த மின் மோட்டாரு, அடிகுழாய் பழுது பார்த்தது, தெருவிளக்குன்னு நான் இதெல்லாம் எடுக்கல. சுண்ணாம்புத்தூள் வாங்கியது, பினாயில் வாங்கியது, பிளிச்சிங் பவுடர் வாங்கியது, தெருவிளக்கு பழுது பார்த்தது, தெருவிளக்கு உபகரணங்கள் வாங்கியது, அடிகுழாய் பழுது பார்த்தது, அடிகுழாய் உபகரணங்கள் வாங்கியது, மின் மோட்டார் பழுது பார்த்தது, மின் மோட்டார் உபகரணங்கள் வாங்கியதுன்னு ஏகப்பட்ட தலைப்பு, அத்தனையும் ரெக்கார்டு இருக்கு. இத்தனை இத்தனை தலைப்புல ஒரு கிராமத்திற்கு ஒரு ஆண்டுக்கு சராசரியாக ஒன்று முதல் ஒன்றரை லட்சம் போலி கணக்கு எழுதியிருக்காங்கன்னா நீங்க என்ன பார்க்கணும். இது ஏதோ முத்தரையர் சமுதாயத்துக்காக நடக்கிற பொதுக்கூட்டம் அல்ல. இந்த பாளையம் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய பதினஞ்சு வார்டுல இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்களுக்குமான பொதுக்கூட்டம் இது. நீங்க எண்ணி பாருங்க, ஒரு கிராமத்திற்கு முத்த முத்தம்பட்டியை நீங்க சாம்பிள் எடுத்துக்கோங்க. ஒரு கிராமத்தில் ஒரே ஒரு முத்தம்பட்டி என்கிற ஒரு ஒரு வார்டுல ஒரே ஒரு முத்தம்பட்டி என்கிற ஒரு ஊருக்கு மட்டுமே ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சம் முதல் ஒன்றரை லட்சம் போலியா பில் எடுத்திருக்காங்கன்னா நீங்க எண்ணி பாருங்க. ஒரு மாதத்திற்கு, ஒரு ஆண்டுக்கு இல்ல, ஒரு மாதத்திற்கு நான் சொல்றேன், ஒரு மாதத்திற்கு ஒண்ணு முதல் ஒன்றரை லட்சம் பில்லு. ஒரு ஆண்டுக்குன்னு எடுத்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு கிராமத்துக்கு நாலரை கோடி கொள்ளையடிக்கப்படுகிறது பாளையம் பேரூராட்சியில் மட்டும். நாலரை கோடி நிதி இல்லைன்னு எங்கள்கிட்ட கதையா கட்டுறீங்க நீங்க.
நிதி இல்லையா? அதிகாரிகள் சொல்றாங்க நிதி இல்லைன்னு, எங்க மக்களை அலைக்கழிக்கிறாங்க. இதுல அந்த தலைவர் வந்து எங்க அம்மா பெரியம்மா ஒருத்தவங்க போய் சொல்லும் போது ரெண்டு முறை போயிட்டாங்க. மூணாவது முறை போய் சொல்லும் போது நான் நிதி இல்லைன்னு சொல்றேன், வராத இல்லாட்டா உள்ள பிடிச்சு போட்டு வரான். ஒரு தலைவர் அவர் கீழே இருக்கக்கூடிய அந்த வார்டுல ஒரு சாதாரண அன்றாடங்கட்சி அம்மாவை உள்ள பிடிச்சு போட்டுருவேன்னு மிரட்டுறாரு. ஆனா நீங்க எண்ணி பாருங்க, அந்த தலைவரை உள்ள பிடிச்சு போடலாம். அந்த தலைவரை எப்படி போடலாம் தெரியுமா? எல்லாரும் நினைப்பாங்க விஜிலன்ஸ் சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அரசு சம்பளம் வாங்குற அதிகாரிகள் ஊழல் பண்ணிட்டா அவங்கள தண்டிக்கிறதுக்கு இருக்கு. கவுன்சிலரு தலைவர் ஊழல் பண்ணிட்டா எப்படா தண்டிக்கிறது நினைப்பீங்களா? உள்ளாட்சிகள் முறைமன்ற நடுவம் சென்னையில இருக்கு. உள்ளாட்சிகள் முறைமன்ற நடுவம் மக்கள்கிட்ட பொய்ய சொல்லி ஓட்டு வாங்கிட்டு மக்களை ஏமாத்தி கொள்ளையடிச்ச அத்தனை கவுன்சிலர் அத்தனை தலைவர் நம்ம பழி வாங்கலாம். ஆனா இவங்களையே பழி வாங்கலாம். எப்படி தெரியுமா? ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த பில்லுல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சுண்ணாம்புத்தூள் வாங்கியது நாலு லட்சத்தி எழுபதாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு ரூபா. அதாவது சுண்ணாம்புத்தூள் பினாவில் இந்த சுண்ணாம்புத்தூள் மட்டும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சுண்ணாம்புத்தூள் வாங்கியிருக்காங்க. இப்ப போன முறை இந்த தலைவர் வந்ததுக்கு அப்புறம் இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதிமூணு ரூபாய்க்கு சுண்ணாம்புத்தூளும் பினாயில் வாங்கியிருக்காங்க. நான் கேட்கிறேன், பினாயில் பாத்ரூம் கழுவதா வாங்குறீங்களா இல்ல டெய்லி நாலு முழக்கு குடிக்க வாங்குறீங்களான்னு நான் கேட்கிறேன். காரணம் என்னன்னா, ஒரு இங்க பாருங்க, சுண்ணாம்புத்தூள்னா ஒரு கிலோ எவ்வளவு தெரியுமா? வெறும் அஞ்சு ரூபா தான். வெறும் அஞ்சு ரூபா தான் சுண்ணாம்புத்தூள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க வாங்கின சுண்ணாம்புத்தூள் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு அப்படின்னா அஞ்சால வகுத்தீங்கன்னா அறுபதாயிரம் கிலோ. அது அறுபது டன்னு. ஒரு டிராக்டர் ஒரு டன்னுன்னு வைங்க, ஒரு டிராக்டர் ஒரு டன்னுனா அறுபது டிராக்டர் சுண்ணாம்புத்தூள். எதுக்குடா நீங்க கேட்பீங்க? எப்பயாவது எம்எல்ஏ வராரு, எம்பி வராரு, ஏதாவது ஒரு நிகழ்ச்சினா அந்த ரோட்டு ஓரத்துல வெள்ளையா அப்படி போட்டிருப்போம்ல, அதுதான் சுண்ணாம்புத்தூள். என்னைக்காவது போடுறது. அவன் அதிகபட்சமாவே இருபது இருபத்தஞ்சு கிலோ கூட வாங்க மாட்டான். அறுபது டிராக்டர் அறுபது டன் அளவு சுண்ணாம்புத்தூள் வாங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கணக்கு எழுதியிருக்கான். இப்போ இந்த தலைவர் கவுன்சிலர் வந்ததுக்கு அப்புறம் சுண்ணாம்புத்தூள் வாங்கினது கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சத்துக்கு கணக்கு எழுதியிருக்காங்க. அப்படி பார்த்தாங்கன்னா முன்னூறு டன்னு, முன்னூறாயிரம் கிலோ. முன்னூறாயிரம் கிலோன்னு என்ன? லீவை கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிராக்டர் சுண்ணாம்புத்தூள்ல கொண்டாந்து பாளைய பேரூராட்சியில சந்து வந்தெல்லாம் இறைச்சல் கணக்கு இருக்கு. முத்தம்பட்டி கிராமம் மாதிரி அத்தனை கிராமம் ஏமாளியா இருக்காங்க. அத்தனை கிராமம் ஏமாளியா இருக்காங்க. எண்ணி பாருங்க, நிதி இல்லைன்னு யாரை ஏமாத்துறாங்க? யாருக்கு ஏமாத்துறாங்க நிதி இல்லைன்னு? எத்தனை எத்தனை கோடி வருஷத்துக்கு வருஷத்துக்கு நாலரை கோடி கொள்ளடிக்கிறாங்களே. அவங்க என்ன தெரியுமா கேட்டாங்க முத்தம்பட்டி கிராம மக்கள்? ஒரு சிண்டெக்ஸ் டேங்க சுத்தி தண்ணி நிறைஞ்சு கொசு வச்சு அவங்க அதனால அந்த அசுத்தத்தினால நோய்வாய்ப்படுறாங்க. எங்களுக்கு அந்த தண்ணி வலிஞ்சு ஓடுறதுக்கு எங்களுக்கு கழிவு நீர் வடிகால் வசதி செஞ்சு கொடுங்க. அந்த ரோட்டு குறுகலான ரோடு, அந்த ரோட்ல போறதுக்கு குறுக்க ஒரு இபி போஸ்ட் இருக்கு, அந்த போஸ்ட கொஞ்சம் நகர்த்தி வைங்க, அந்த ரோட போட்டு கொடுங்க. முத்தம்பட்டி கிராம மக்கள் இதுக்கு மேல என்னங்க கேட்டீங்க நீங்க? இதுக்கு மேல என்ன கேட்டீங்க? இதுக்கு எவ்வளவு செலவாயிர போகுது? வருஷத்துல நாலரை கோடி கொள்ளையடிக்கிறவங்க இந்த மக்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கலாம்ல, செஞ்சு தரல. நீங்க பாருங்க, முட்புதர் அகற்றியதுன்னு ஒரு பில் எழுதுறான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முட்புதர் அகற்றியது ஆறு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபது ரூபாய். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப போன வருஷம் முட்புதர் அகற்றியது பதினஞ்சு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரோட்டு ரெண்டு பக்கமும் முள்ளா இருந்துச்சு, நாங்க அதை அகற்றணும்னு பில்லு இருக்கு. பெரியவர்களே, முத்தம்பட்டிக்கு பாத்தீங்கன்னா அதுல பாத்துப்பீங்க, முத்தம்பட்டி சாலை நிருபுறம் முட்புற முட்புதர் அகற்றின்னு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் இத்தனை பில்லு எழுதி வச்சிருக்கான், இத்தனை பில்லு எழுதி வச்சிருக்கான். இதுல தெருவிளக்கு உபகரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி நூத்தி ஒரு ரூபா தான் பில்லு. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தோரு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா தெருவிளக்கு. எண்ணி பாருங்க, இவ்வளவு செய்ததாக கணக்கு இருக்குதுல்ல. எங்களை ஏன் தெருவுல இறங்கி போராட விட்டீங்க? இந்த மக்களை ஏன் தெருவுல இறங்கி போராட விட்டீங்க? அந்த பெரியம்மாவை உள்ள பிடிச்சு போட்டு ஏன் மிரட்டுறீங்க? இவங்க பாவம் இல்லையா? வெறும் நூற்றி ஐம்பது குடும்பம் மட்டும்தானே, மெஜாரிட்டி கூட இல்ல இந்த பாளையம் பேரூராட்சியில. நூற்றி ஐம்பது குடும்பம் தானே இருக்காங்க. அவங்க உங்கள்கிட்ட அதிகார தோணியில கேட்டாங்களா? இந்த பாளையம் பேரூராட்சி நிர்வாகத்திட்ட அதிகார தோணியில கேட்டாங்களா? இல்ல, கெஞ்சினாங்க, வந்து நடையா நடந்து கெஞ்சினாங்க. ஏன் செய்து கொடுக்கல? எதுக்காக நிதி இல்ல? இப்ப அது இத்தனையும் கொள்ளையடிச்சிட்டு போனீங்களே, உங்களை என்ன செய்யறது? அதைத்தான் நான் சொல்றேன். உங்களை உள்ள புடிச்சு இதை கையில எடுத்தா உங்களை உள்ள புடிச்சு போட்டுருவேன்னு சொன்னார்ல ஒரு தலைவர். அந்த தலைவரை சென்னையில இருக்கக்கூடிய உள்ளாட்சி முறை மன்ற நடுவத்துல இதை கொண்டு போய் கொடுத்தோம்னா அந்த தலைவர் உள்ள போகணும், அந்த தலைவர் உள்ள போகணும். அதனால மக்களை, பாவப்பட்ட மக்கள்கிட்ட பார்த்து பேசு. யாரா இருந்தாலும், கவுன்சிலரா இருந்தாலும், தலைவரா இருந்தாலும், பெரியவங்களா இருந்தாலும், இப்படி ஏழை எளிய மக்களிடம் அவங்க உயரத்தை காட்டுறது. பாவப்பட்ட மக்கள் ஓட்டு போட்டாங்கல்ல, ஓட்டு போடுறாங்கல்ல, வரி கட்டுறாங்கல்ல, அவங்க அந்த இடத்துல ஓட்டு போடுறவங்க வரி கட்டுறவங்க இன்னைக்கு வரைக்கும் பட்டா இல்லாம இருக்காங்கல்ல. ஆஹ் பட்டா இல்லாம இருக்கவங்களுக்கு ஒரு பட்டா கொடுக்கணும்ல, ஏன் அந்த சிந்தனை உங்களுக்கு வரல? இதுல நீங்க என்ன பாருங்க, குளத்துக்குள்ள வீடு இருக்குன்னு வீட்டை இடிக்க போறாங்க. குளத்துக்குள்ள வீடு இருக்கு, குளத்துக்கரையில இருக்குன்னு ஒரு வீட்டை இடிக்க போறாங்க. நீங்க என்ன பாருங்க, நான் உண்மையிலே சொல்றேன், நீர்நிலை மீது அக்கறை கொண்டு நீர்நிலைக்குள் எந்த ஒரு ஆக்கிரமிப்பு இருக்கக்கூடாதுன்னு நீங்க இடிச்சீங்கன்னா நானே என் மக்களை கூட்டி போய் நீ எடுத்துக்கப்பான்னு சொல்றேன். ஆனா இவங்க என்ன தெரியுமா, யாரோ ஒரு பெரு பெருமுதலாளி அந்த குளத்துக்கரைக்கு பின்னாடி ஒரு இடம் வாங்குறப்பல, இடத்துக்கு மூணு பக்கமும் பாதை இல்ல, ஒரே ஒரு பக்கம் தான் பாதை இருக்கு, அதுல ஒரு சின்ன கால்வாசியில ஒரு வீடு கட்டிட்டு இருக்காரு. நீர்நிலைக்குள் இருக்குன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போய் அந்த வீட்டை ஐம்பது வருஷமா, அந்த ஐம்பது வருஷமா குடியிருக்க அந்த அம்மாவை இந்த சமுதாயத்துல பிறந்த ஒரே ஒரு பாவத்துக்காக வீட்டை அடிக்கிற வரைக்கும் கொண்டாந்து விட்டானுங்க. இப்ப அவர்களுக்காக தமிழர் தேசம் கட்சி நீதிமன்றத்தில் அவர்களுக்காக இன்று வாதாடி கொண்டிருக்கிறது.
நிஜமா நாங்கள் சொல்றோம், நாங்க சொல்றோம், நீர்நிலையில ஆக்கிரமிப்பு இருக்கு, நீ போனில அதுக்குள்ளதான ரோடு இருக்கு, நீர்நிலைக்குள்ளதான ரோடு இருக்கு, நீர்நிலைக்குள்ளதான அந்த பள்ளிக்கூடத்தோட ஒரு பகுதி இருக்கு. இன்னும் மூன்று நான்கு வீடுகள் நீர்நிலைக்குள் தானே இருக்கு. ஏன் உங்க கண்ணுக்கு தெரியாம போச்சு? ஏன் உங்க கண்ணுக்கு தெரியாம போச்சு? ஒரே ஒரு பாவப்பட்ட அந்த பெரியம்மா மட்டும் நீ ஏன் வரட்டன்னு துடிக்கிற? நாங்க சொல்றோம், அந்த அம்மாவை நீ காலி பண்ண அப்படின்னா அந்த நீர்நிலையை தமிழர் தேசம் கட்சி கையில எடுக்கும். கையில எடுத்து நீர்நிலையை பொக்லைன் வந்து கொண்டு தூர்வாரி நீர்நிலையின் கரையில் கம்பி வேலி முள்வேலி அமைக்கும். உன் பிளாட் விற்கவே விற்காது, பாதையும் கிடையாது, ஒண்ணு கிடையாது, பாதையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நீ நல்ல மனுஷனா இருந்தா ஐம்பது வருஷம் குடியிருந்துட்டமா, என் இடத்துல ஒரு ரெண்டு சென்ட் ஒதுக்கி தர நீ இருந்துக்கலாம்னு சொல்லலாம்ல. ஆஹ் பாவம் இல்லையா அவங்க? இங்க ஒரு இடத்துல இங்க ஒரு இடத்துல இடிச்சே தருவன்னு இடிச்சே போட்டாங்க. பெட்ரோல் எல்லாம் தூக்கி தலையில ஊட்டிட்டு போராடி இருக்காரு, இடிச்சே போட்டாங்க. அப்ப நாங்க என்ன சொல்ல வரோம்னா, இவங்கள் மட்டுமே இருந்தா இவங்க மட்டுமே இருந்தா நீங்க பண்ணுங்க. ஆனா அத்தனை பேர் இருக்காங்கல்ல, ஏன் இவங்களை மட்டும் நீங்க பண்றீங்க? அப்ப இவங்களுக்கு கேட்க நாதி இல்லை, இவங்களுக்கு கேட்க நாதி இல்லை. இவர்கள் இன்னும் ஊமை சனங்களாக, அதாவது கேள்வி கேட்க தெரியாத மக்களை ஏமாற்றுவது என்பது சுனாமி பூகம்பத்தை காட்டிலும் வலிய பேரிடர் என்றே சொல்லிவிடலாம். கேள்வி கேட்க தெரியல. அதற்காகத்தான் ஜனவரி இருபத்தி அஞ்சு திருச்சியில இந்த ஊமை சனங்களுக்காகத்தான் மாபெரும் அதிகார மீட்பு, அரசியல் அதிகார மீட்பு மாநாடை நம்முடைய தலைவர் கே கே செல்வகுமார் அறிவித்து கிராமம் கிராமமாக போய் கொண்டிருக்கிறார். அதுக்குத்தான் உங்களை நீங்க கேள்வி கேட்கல, கேள்வி கேட்க தெரியல, கூச்சம், பயம், தயக்கம், இதை விரட்டுவதற்காகத்தான் அந்த மாநாடு. அவசியம் அத்தனை பேர் வந்து கலந்துக்கணும்னு சொல்லி, இன்னும் நாங்க ஒரே ஒரு முத்தம்பட்டி கிராமத்திற்கு மட்டுமல்ல, முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு எஞ்சிய கிராமத்திற்காகவும் ரொம்ப வருந்துறோம். பாவம் நீங்களா, உங்க அத்தனை பேர் தலையிலையும் ஏகப்பட்ட கணக்கு எழுதி கொள்ள மேல கொள்ளை அடிச்சிருக்காங்க. எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு, ஆதாரத்தோட தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். முழிச்சுக்கங்க, பொழைச்சுக்கங்க. அத்தனை அத்தனை சமுதாயத்துக்கு நாங்க சொல்றோம். இந்த பாளையம் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தை நான் சொல்றேன், குறிப்பிட்ட சமுதாயம் அல்ல, அனைத்து சமுதாயத்தை சொல்றோம். இந்த பாவப்பட்ட முத்தம்பட்டி கிராம மக்களுக்கு இனியும் தாமதம் இல்லாமல் இனியும் தாமதம் இல்லாமல் அவர்கள் கேட்கிற கோரிக்கையை நீங்க செய்து தரவில்லை என்றால் நீங்கள் அடித்த அத்தனை ஊழலையும் பிரிண்டு மேல பிரிண்டு போட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பகுதிக்கு கொடுப்போம், அத்தனை பகுதிக்கு கொடுப்போம் என்று சொல்லி நல் வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.